நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான். அல்லது வீட்டில் தெய்வசக்தி இருக்கா அப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. தெய்வம் இல்லாத இடமே இல்லை, தெய்வம் இல்லாத இடமே இல்லை. அப்படி ஒரு இடம் இருக்கும் என்றால் அது இந்த பிரபஞ்சத்திலே இல்லாத ஒரு இடம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதோட தாற்பயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா சாஸ்திரங்களின் அடிப்படையில் இல்லை நம்ம பெரியவர்கள் சொல்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வீடு வந்து மூடியே கிடக்குது, விளக்கேற்றாமல் 3 மாதத்திற்கும் மேலாக ஒரு வீடு பூட்டியே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும்போது அங்கு இருள் சூழ்ந்துக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அங்கே குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ எதிர்மறை ஆற்றல் அங்கே குடிக்கொள்ளுதுன்னா தெய்வ ஆற்றல் அங்கே இருக்காதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அங்கே மிகையாக இருப்பது அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் என்பது. இப்போ நம்ம வீடு எப்பவுமே பூட்டி கிடக்க போகிறது இல்லைல்ல. ஒரு வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்கணும் அப்படின்னா வீடு திறந்திருக்கணும், மங்கள ஒலிகள் எப்பவுமே மங்கள ஓசைகள் வந்துட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறது, விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அந்த நேர்மறை ஆற்றலான இறைவனின் ஆற்றலானது அங்கே இருக்கும். அதை சில விஷயங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். என்னென்னா, வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலை பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு பூரிப்பாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது போக கஷ்டங்கள் வருது அப்படிங்கும்போது அது அவங்கவுங்க கிரகத்தோட சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் என்ன இருந்தாலும் மனசில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தாமே ஒரு நிம்மதியான நிலை இருப்பதாக நாம் உணர்கிறோம். அப்படிங்கும்போது வீட்டில் வந்துட்டு அதிகமான எனர்ஜி, தெய்வ நடமாட்டம் இல்லை, தெய்வ நடமாட்டம் எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ வீட்டில் வந்து அந்த நேர்மறை ஆற்றலானது அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சம்பந்தமே இல்லாமல் மனசில் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஒருத்தரை பார்த்த மாதிரி வீட்டில் எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு அந்த எனர்ஜி குறையுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். வீட்டில் நேர்மறை எண்ணம் அல்லது அந்த ஆற்றல் வந்துட்டு அதிகரிக்குது அப்படிங்கும் போது நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வந்துட்டு நல்ல வார்த்தைகளாக இருக்கும், மங்களமான வார்த்தைகள் மட்டுமே நம் வாயிலிருந்து வரும். அப்போ வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம துணிஞ்சு வந்துட்டு எதிர்மறையான வார்த்தைகளை பேச பேச, அதாவது தீய சொற்கள்னு சொல்லக்கூடியது, மனதை புண்படுத்தக்கூடிய சொற்களை நாம் பேச பேச வீட்டில் வந்துட்டு அந்த எதிர்மறை தன்மை அப்படிங்கிறது குடிக்கொள்ளும். அப்பதான் நம்ம மனசுல ஒரு குழப்பம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம், தேவையில்லாத சந்தேகம், இந்த மாதிரிலாம் வருதுன்னா வீட்டில் நேர்மறை ஆற்றல் கொஞ்சம் குறைந்து காணப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது சாயந்தர நேரத்தில் அழுகக்கூடிய நிகழ்வுகள் வந்துட்டு வீட்டில் நடக்கக்கூடாதுன்னு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம தான் மறந்துட்டோம். சாயந்தர நேரத்தில் அழுகாத என்ன வீடான வீட்டில் அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். இன்னைக்கு அது ஏதோன்னு நினச்சிட்டு விட்டோம். கிடையாது, அவங்க தெளிவாக தான் சொன்னாங்க. எந்த நேரமும் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியான வார்த்தைகள் பேசப்படுகிறதுனா அந்த வீட்டில் வந்துட்டு தெய்வசக்தி அல்லது அந்த நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றலானது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அங்கே தெய்வ நடமாட்டம் அல்லது தெய்வ கடாட்சம் அங்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சில பேர் இன்னும் அதீதமாக போனோம் அப்படிங்கும் போது வீட்டில் ஒரு நறுமணம் எப்பவுமே வீசிக்கிட்டு இருக்கும். நம்ம வீட்டில் பூவு ஜவ்வாது அது இதுன்னு எதுவும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நறுமணமானது வீசிக்கொண்டே இருக்கும். நல்ல மனதுக்கு ரம்யமாக இருக்கும். சுற்றி பூக்களே இல்லாத போது கூட அந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். அது எல்லாமே வீட்டில் வந்துட்டு தெய்வ கடாட்சம் அதிகமாக உள்ளதை குறிப்பது. சில பேர்த்துக்கு விபூதி வாசனை எல்லாம் சம்பந்தம் இல்லாத நேரத்துல எல்லாம் வரும். இது எல்லாமே இறைவனோட நடமாட்டத்தை குறிப்பது. நல்லா தெரிஞ்சுக்க, இது ஃபுல்லாக எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றதுன்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதோட கலவை அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சமே. அப்போ ஒரு இடத்துல வந்துட்டு நேர்மறை அந்த அதிர்வுகள் அல்லது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடமே வந்துட்டு மங்களகரமாக இருக்கும். அதுதான் கோவிலில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்மறையாக சிந்திக்க மாட்டாங்க. எப்பவுமே மந்திரங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கும், பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ என்னன்னா ஒரு நல்ல அதிர்வுகள் அங்கே உண்டாகிட்டே இருக்கனால அங்கே வந்துட்டு அந்த மங்களகரம் அப்படிங்கிறது, அந்த மங்களகரமான அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமாக இருக்கும். அதே போல் வீட்டையும் மாற்றிடலாம். வீடே கோயிலாக மாறணும் அப்படின்னா எல்லாருமே நல்ல வார்த்தைகளாக பேசணும், நல்ல வார்த்தை நல்லதவே சிந்திக்கணும். அதே மாதிரி நல்ல முறையிலே இருக்கிறோம் அப்படின்னா மனதானது அமைதியாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் அடிக்கடி வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு செயலை நினைக்கும் போது நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இந்த கௌரி பேசுவதை வைத்து சில இதை வந்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். மங்களகரமாக சில விஷயங்கள் நடக்கும். சாமி கும்பிடும் போது சிலருக்கு வந்துட்டு அதிர்ஷ்டவசமாக அங்கே இருக்கக்கூடிய பூ பிரசாதமாக அதுவே கீழிறங்கி வருவதெல்லாம் நிதர்சனமாக பார்த்த உண்மை. இது எல்லாமே வந்துட்டு வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை அல்லது அந்த தெய்வத்தோட அருட்பார்வை இருப்பதை உணர்த்தக்கூடியது. இதுக்கு எதிர்மாறாக இருக்குது அப்படிங்கும் போது தான் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது. எதிர்மாறானா எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகம் குடிக்கொள்கிறது. அதே போட்டில் வீட்டில் சில காரணமே இல்லாமல் துர்நாற்றம் வீசாடம் ஆரம்பிக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கும் போது, அல்லது வீண் பிரச்சனைகள் வீட்டை தேடி வருகிறது. அதாவது நேர காலகட்டத்தை தாண்டி சிலருக்கு நேரம் வந்துட்டு கட்டம் சரியில்லைன்னா பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி சம்மந்தமே இல்லாமல் சண்டைகள் வருது அப்படின்னா வீட்டில் நேர்மறை ஆற்றலானது குறைந்து வருகிறதுங்கிற நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன சார் பண்ணுறது இத்தனை விஷயத்துக்கு? ஒன்றும் பண்ண வேண்டாங்க. எப்போவுமே இறைவனோட பெயரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் குலதெய்வத்தோட பெயரை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. சிவபெருமானோட பேரை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அதே போல் வீட்டில் நெய் விளக்கு எப்போவுமே எரியிற மாதிரி பார்த்துங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் காசை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க.
வீட்டில் இருக்கவங்களோட உடல்நிலை வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதே போல் மனநிலை ரொம்ப முக்கியம். அப்போ வீட்டில் காலையில் மாலையில் மறக்காமல் வந்துட்டு நெய் விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றும் போது கண்டிப்பாக வந்துட்டு அந்த எனர்ஜியை வந்துட்டு அது புத்துணர்வு பண்ணி கொடுக்கும். அந்த இடத்தவே வந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக மாற்றி கொடுத்துரும். அந்த எனர்ஜியை ஃபுல்லாக வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல நடக்கும். நடக்கும்போது உங்களுக்கு திருப்பியும் வந்துட்டு அந்த பழைய அதிர்வுகள், நல்ல அதிர்வுகள் வீட்டில் குடிக்கொள்ளும் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ வீட்டில் வந்துட்டு தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்வதை விட கண்டிப்பாக வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கும், இல்லாமல் போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த எனர்ஜி வந்து குறைஞ்சிருக்கும் சில நேரத்தில் நம்ம செய்கின்ற சில செய்கைகளால். அதையெல்லாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் எப்பவுமே வந்துட்டு தெய்வத்தோட அந்த அருட்கடாட்சமானது இருந்து கொண்டே. நமக்கு ஆபத்து நேருகின்ற சமயத்தில் வந்துட்டு நமக்கு மேற்பட்ட சக்தி, இறைவன் அல்லது இயற்கை நமக்கு உதவி செய்வார்களா அல்லது நம்மை தடுப்பார்களா அப்படின்ட்டு ஒரு சில எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கு இல்லையா? அதுக்கான ஒரு சுருக்கமான விடை அதை தான் பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் இந்த பதிவு வந்துட்டு சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் சகுனங்கள் பார்த்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கானது அல்ல. நான் ரொம்பவே தெளிவாக முதல்ல குறிப்பிட்ட வேண்டியது இருக்கிறது. தனது வாழ்க்கையோட பயணத்தை தெரிந்து கொண்டவர்கள் மனக்குழப்பம் இல்லாமல் எந்த காரியத்திலும் ஈடுபட்டு அதில் வெற்றி காண வேண்டும் என்று நினைப்பவர்கள். பெரும்பாலும் ஆன்மீக பாதையில் போகிறவங்க மனம் தெளிவாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த தெளிவான மனதில் வந்துட்டு எல்லா விஷயங்களையும் உணரக்கூடிய தன்மை அந்த மனதிற்கு இருக்கும் அப்படின்ட்டு பெரும்பாலும் சொல்லப்படும். அது நிதர்சனமாக நடக்கக்கூடியதும் கூட. ஒரு நல்ல விஷயம் நடக்குது அல்லது ஏதாவது தடங்கள் வரப்போகிறது அப்படிங்கும்போது அது முன்கூட்டியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியோ நம்ம மனசு வந்து நமக்கு எடுத்து சொல்லிடும். அது எல்லாத்தோட அனுபவத்திலையும் இருக்கும். இன்னாருக்கு இன்னாருக்கு அப்படின்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு சில காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் இருக்கீங்க அப்படிங்கும்போது, மனக்குழப்பத்தில் இருக்கும்போது எது சரியான முடிவுன்னு தெரியாது. நம்ம இதை வந்துட்டு மேற்கொள்ளலாமா இல்லை இதை வந்துட்டு நிறுத்திடலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அந்த இயற்கை அல்லது அந்த கடவுளின் சக்தி நமக்கு உதவுமா, இந்த மாதிரி எச்சரிக்கை கொடுக்குமா அப்படின்னா உள்ளார்ந்த உணர்வுகளில் வந்துட்டு அந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு தோன்றுவது இயல்புதான். நீங்கள் எவ்வளோ குழப்பமாக இருந்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு உள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்கும். அதை கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை நமக்கு இருந்தது அப்படிங்கும்போது எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். அதிக மனக்குழப்பத்தில் இருக்கும் போது அந்த ஓசையை, அந்த ஒளியை நம்மால் கேட்க முடியாமல் போய்விடுகிறது. ஏன்னா குழப்பத்தில் இருக்கும், நிறைய வந்துட்டு ஒரு குழப்பம் இருக்கும் போது அந்த என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்மளால் கேட்க முடியாமல் போகும்போது தான் பிரச்சனைகள் வந்து விடுகின்றன. அந்த மாதிரி சமயங்களில் எப்படின்னா அதிகபட்ச குழப்பத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த இயற்கை உங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்குது அப்படிங்கும் போதோ அல்லது அந்த இறைசக்தி உங்களுக்கு உதவணும்னு நினைக்கும் போதோ உங்களுடன் உணர்ச்சி ஒத்தவர்களின் மூலமாக அந்த தடங்கல்களை சில நேரங்களில் உங்களுக்கு ஏற்படுத்துவது இயல்பான ஒரு விஷயம். இப்போ காலையில் நம்ம எந்திரிச்சு போகிறோம் அப்படிங்கும் போது ஒரு குழப்பத்தில் இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தில் நம்ம கிளம்புறோம். அது வேண்டாம், அதில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அம்மா மூலமாகவோ நம்ம அப்பா மூலமாகவோ, இல்லை நீங்கள் வீட்டில் வளர்க்குற ஜீவராசிகள் மேலே அதிக பாசம் வச்சுருக்கீங்க, அந்த உணர்ச்சி ஒத்தல் அங்கே இருக்குது அப்படிங்கும் போது அந்த ஜீவராசிகள் முதற்கொண்டு உங்களை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யும். இது சாதாரணமாக நான் சொல்லலை, அனுபவபூர்வமான சில விஷயங்களும் அதில் இருக்கத்தான் செய்கின்றது. நம்மளுக்கு வெளியே போனால் சில ஆபத்துகள் ஏற்படலாம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக வந்துட்டு மனசு ஒரு மாதிரி இருக்குப்பா, காரியத்தை தள்ளி போடேன்னு வீட்டில் இருக்கவங்க சொல்வதை வந்துட்டு காது கொடுத்து கேட்டிருப்போம் நம்ம. இல்லை இதெல்லாம் மூடத்தனம் அப்படின்னு நினச்சிட்டு போனவங்களும் உண்டு, அந்த காரியத்தில் ஃபெயில் ஆனவங்களும் உண்டு. அதை மீறி சில நேரங்களில் வந்துட்டு அப்பயே சொன்னதை கேட்டிருக்கலாமோ அப்படின்ட்டு பிற்பாடு வந்துட்டு யோசிக்கிறதும் உண்டு. இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குது. நான் தான் திரும்ப இந்த இடத்துல சொல்கிறேன், சோம்பேறித்தனமாக எல்லாத்துலேயும் சகுனம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லலை. எப்போவுமே வந்துட்டு சுறுசுறுப்பாக மனதை தெளிவாக வைத்து கொண்டு காரியங்களை நற்காரியங்களாக தேடி தேடி செய்பவர்களுக்கு அல்லது மனதின் குரலை கேட்கக்கூடியவர்களுக்கு இது எப்பொழுதுமே பொருந்தும். இதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இறைவன் எப்போவுமே கூட இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் உதவுவார். நேரடியாக வந்து எல்லா நேரங்களையும் பேச முடியாது இல்லையா, அசரீரியாக எப்போவுமே சொல்ல முடியாது இல்லையா. அப்போ என்னன்னா தெய்வம் மனித ரூபேனா அப்படின்ட்டு வீட்டில் இருக்கவங்க மூலமாக வந்துட்டு சில விஷயங்களை நமக்கு உணர்த்தும். அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு உணர்த்தும். அதை நம்ம காது கொடுத்து கேட்க வேண்டும். அந்த காது கொடுத்து கேட்டதை வந்துட்டு செயல்படுத்த வேண்டும். அதில் சகுனங்கள் வந்துட்டு வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இல்லை இல்லை இல்லை, சாஸ்திரங்களில் பார்த்தீங்கன்னா சகுன சாஸ்திரம் அப்படின்ட்டே இருக்குது. இப்போ காகத்தை வச்சு, பூனையை வச்சு, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு வந்து சகுன சாஸ்திரங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஆழ்ந்த நம்பிக்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் மனது தெளிவாக இருக்கும் போது அதோட நம்பிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாமல் இல்லை. நம்ம மூதாதையர்கள் வந்து எல்லாத்தையும் வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றால் எல்லாம் அனுபவபூர்வமாக அவர்கள் செய்தது. அப்போ அதில் இருக்கக்கூடிய சில உண்மைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் மூடப்பழக்கம் அப்படின்ட்டெல்லாம் ஒதுக்கிவிட முடியாது. எல்லாமே மூடப்பழக்கம் அப்படின்ட்டு நம்ம ஒதுக்கிவிட முடியாது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து உண்மையாலுமே அதில் ஏதாவது வந்துட்டு உண்மை இருக்கிறதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து அதற்கும் நமக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதன் பின் செயலாற்றுவது எப்பவும் உத்தமமான விஷயம். மாறா முழு முயற்சி எடுக்கிறாங்க, அவங்க ஏதாவது காரியத்தில் வெற்றி பெறணும், புதிதாக தொழில் தொடங்குறாங்க, நல்ல மனசுக்காரங்க, மனதை தெளிவாக வச்சுட்டு மனதின் அந்த பேச்சை கேட்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் உள்ளுணர்வே சொல்லிடுது ஆகும் ஆகாது அப்படின்ட்டு. ஒருவேளை அப்போதைக்கு குழப்பத்தில் இருக்காங்கன்னா அவங்க பெற்றோர்கள் மூலமாகவோ சக ஜீவராசிகளின் மூலமாகவோ அல்லது வெளியே இருக்கின்ற ஜீவராசிகளின் மூலமாகவோ இறைவன் இயற்கை அவர்களுக்கு நடக்கப் போவதை உணர்த்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத தான் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் மாறுபட்ட கருத்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு கருத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் உணர்ந்தவர்களுக்கு அது நல்லாவே தெரியும். இதை மீறி செயல்பட்டனால தான் எனக்கு இப்படி ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர்த்த அனுபவத்தோட உண்டு.
இதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும், உங்களாலையும் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அது வந்து சில இடத்துல பாசிட்டிவாகவும் இருந்திருக்கும், நெகட்டிவாகவும் இருந்திருக்கும். இல்லை இல்லை அப்படி தான் இருந்தேன், எனக்கு இந்த காரியம் கைவிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சில பேர்த்துக்கு இருந்திருக்கும். இல்லை அதை சொல்லி நான் மீறி போய் என் காரியமே கெட்டு போச்சு அப்படிங்கிற அளவுக்கும் இருந்திருக்கும். அது நம்ம சொல்கிறது எப்போ ஒன்று தான், இயற்கை உங்களிடம் ஒரு மொழியில் பேசும், அந்த மொழியை வந்துட்டு உற்று கவனியுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.